உடலை காக்கும் வரகு அரிசி. வரகு அரிசி பாஸ்பரஸ், மக்னீசியம், நார்ச் சத்துகள், பொட்டாசியம் என அனைத்தையும் கொண்டுள்ளது. வரகு அரிசியானது அதிக அளவில் நார்ச்சத்தினை கொண்டதாக உள்ளது. இதில் உள்ள நார்ச்சத்தானது உடல் பருமன் பிரச்சினை உள்ளவர்களுக்கு ஒரு சிறந்த தீர்வாக உள்ளது. செரிமான சக்தியினை மேம்படுத்துவதாக உள்ளது. வரகு அரிசியானது சர்க்கரை நோயாளிகளுக்கு பரிந்துரைக்கப்படுகின்றது. இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்கச் செய்கின்றது. மூட்டுவலி பிரச்சினைகள், மூட்டு வீக்கம், எலும்புகள் வீக்கம் போன்றவற்றிற்கு சிறந்த தீர்வாகவும் இருக்கின்றது. கண்புரை நோய்கள், கண் வீக்கம் என்ற கண்களில் ஏற்படும் பிரச்சினைகளுக்கு தீர்வாகவும் இருக்கின்றது. இது உடல் சூட்டினை குறைத்து உடலை குளிர்ச்சியாக வைக்க உதவுகின்றது. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள், கல்லீரல் அலற்சி, கல்லீரல் செயலினை மேம்படுத்துதல், நிணநீர் சுரப்பிகளை சீராக்கவும் உதவுகிறது. பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகளான மாதவிடாய் கோளாறுகளுக்கு சிறந்த தீர்வாகவும் உள்ளது.